Hi friends, welcome to Vetrikani. 2019 January, February, March ஆகிய 3 மாதங்களிலிருந்து எடுக்கப்பட்ட முக்கியமான 25 கேள்விகள் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சீரீஸ் வந்து கட்டாயம், ஏற்கனவே கட்டாயம் 1 பார்த்தாச்சு, இது கட்டாயம் 2. சரிங்களா? நாசாவின் கெப்லர் விண்வெளி தொலைநோக்கி மூலம் சூரிய குடும்பத்திற்கு வெளியே கண்டறியப்பட்ட முதல் கோள் எது? நாசாவின் கெப்லர் விண்வெளி தொலைநோக்கி மூலம் சூரிய குடும்பத்திற்கு வெளியே கண்டறியப்பட்ட முதல் கோள் எது? இதற்கான விடை கெப்லர் 1658b அப்படிங்கிறது. ஆப்ஷன் சியில் இருக்கக்கூடிய 1658b. சரிங்களா? அதுக்கடுத்து நாடு முழுவதும் தூய்மையான நகரங்களுக்காக நடத்தப்பட்ட தர ஆய்வு முடிவில் கோவை எத்தனாவது இடத்தை பிடித்துள்ளது? நாடு முழுவதும் தூய்மையான நகரங்களுக்காக நடத்தப்பட்ட தர ஆய்வு முடிவில் கோவையானது எத்தனாவது இடத்தை பிடித்துள்ளதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதற்கான விடை ஆப்ஷன் ஏயில் இருக்கக்கூடிய 40. அதுக்கடுத்து மூணாவது, நாட்டு மக்கள் அனைவருக்கும் குறைந்த விலையில் மருந்து பொருட்கள் கிடைக்கப்பெறும் வகையில் துவங்கப்பட்ட திட்டம் எது? நாட்டு மக்கள் அனைவருக்கும் குறைந்த விலையில் மருந்து பொருட்கள் கிடைக்கப்பெறும் வகையில் துவங்கப்பட்ட திட்டம் எது? இதற்கான விடை பிரதான் மந்திரி பாரதிய ஜன் ஆசாதி யோஜனா. சரிங்களா? ஆப்ஷன் டி, பிரதான் மந்திரி பாரதிய ஜன் ஆசாதி யோஜனா. இந்த யோஜனாக்கள்லாம் நிறையா இருக்கிறதுனால நம்ம எவ்வளோ தான் படித்தாலும் உங்களுக்கு வந்து மைண்ட் செட்டில் டக்குன்னு நிற்காது. அதனால் வந்துட்டு ஏதாவது ஷார்ட்கட் உங்களுக்கு புரிகிற மாதிரி நீங்களே ஏதாவது வச்சு படிச்சீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? நாலாவது, எந்த விலங்கினத்தை பாதுகாக்க இந்தியாவானது பூடான், நேபாளம், இந்தோனேசியா, மலேசியா ஆகிய நாலு நாடுகளுடன் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? எந்த விலங்கினத்தை பாதுகாக்க இந்தியாவானது பூடான், நேபாளம், இந்தோனேசியா, மலேசியா ஆகிய 4 நாடுகளுடன் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? இதற்கான விடை ஆசிய காண்டாமிருகம். ஆப்ஷன் பியில் இருக்கக்கூடிய ஆசிய காண்டாமிருகம். சரிங்களா? அதுக்கடுத்து ஐந்தாவது கொஸ்டின் போகலாம். தமிழகத்தின் இரண்டாவது முதலீட்டாளர் மாநாட்டில் அதிக முதலீட்டை மேற்கொண்டுள்ள நிறுவனம் எது? தமிழகத்தின் இரண்டாவது முதலீட்டாளர் மாநாட்டில் அதிக முதலீட்டை மேற்கொண்டுள்ள நிறுவனம் எது? சிபிசிஎல். ஆப்ஷன் பியில் இருக்கக்கூடிய சிபிசிஎல். அதுக்கடுத்து ஆறாவது question, designing destiny the handfulness way அப்படிங்கக்கூடிய நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதற்கான விடை வந்து பார்த்தோம்னா கமலேஷ் பட்டே. ஆப்ஷன் டியில் இருக்கக்கூடிய கமலேஷ் பட்டே. இந்த நூல் வந்து எதை பற்றி விரிவாக சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு யாருக்காவது தெரிஞ்சதுன்னா ஒரு கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்டாக போட்டு விடுங்க. ஏழாவது கொஸ்டின், 2019ஆம் ஆண்டுக்கான உள்ளடங்கிய இணைய குறியீட்டில் இந்தியா எத்தனாவது இடத்தை பிடித்துள்ளது?
ஆப்ஷன் ஏயில் இருக்கக்கூடிய 47. இப்போ ரீசெண்டாக கடைசி நடந்த எக்ஸாம்லாம் பார்த்தோம்னா இந்த மாதிரி இந்தியா எத்தனை இடத்துல இருக்குது, இந்த குறியீடுகளை பற்றி அதிகமாக கேட்கவே இல்லை இல்லைங்களா? இந்த கொஸ்டின் அந்த மாதிரி எனக்கு தெரில. அதனால் வந்துட்டு இந்த தடவை இனி வரக்கூடிய எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்குது. நூலினுடைய ஆசிரியர், செயலிகள், அப்புறம் வந்து பார்த்தோம்னா யோஜனாவை பற்றி அடிக்கடி ஏதாவது ஒரு கொஸ்டின் கேட்டு தானே இருக்கிறாங்க, சரிங்களா? அதனால் யோஜனாவும் பார்த்துக்கோங்க, அதுக்காக பார்க்காம இருக்கக்கூடாது, அதுவும் ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி இந்த செயலி, இந்த இந்தியா வந்து இதில் எத்தனாவது இடத்துல இருக்குது, இந்த ஆய்வின் முடிவில், அந்த மாதிரி இதெல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் போட்டித் தேர்வில் அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது கேட்குறதுக்கு. பொறுத்துகளை வச்சே கேட்கலாம். ஸோ அதனால் அதுவும் பார்த்துக்கோங்க. இந்தியா மற்றும் பங்களாதேஷ் படைகள் இணைந்து நடத்திய கூட்டுராணுவ பயிற்சியினுடைய பெயர் என்ன? இந்தியா மற்றும் பங்களாதேஷ் படைகள் இணைந்து நடத்திய கூட்டுராணுவ பயிற்சியினுடைய பேர் என்னன்னு கேட்குறாங்க. இதற்கான விடை வந்து பார்த்தோம்னா சம்ரிதி 2019. ஆப்ஷன் சி சம்ரிதி 2019. ஒன்பதாவது கொஸ்டின் போகலாம். அரசு மருத்துவமனைகளில் டிரான்ஸ்கெத்தட்டர் ஏரோட்டிக் வேல்யூ இம்ப்ளனேஷன், அதாவது TAVI அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கருவியை பொருத்திய முதல் இந்திய மாநிலம் எது அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கான விடை வந்து பார்த்தோம்னா தமிழகம். சென்னையில் இருக்கக்கூடிய அந்த ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் தான் வந்துட்டு அதை வந்து என்ன செஞ்சுருக்காங்க, அந்த கருவியை பொருத்தியிருக்காங்க. அதுக்கடுத்த கொஸ்டின் போகலாம். இந்த ஆண்டிற்கான 2019 ஏவுகணை அமைப்புகள் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? இந்த ஆண்டிற்கான 2019 ஏவுகணை அமைப்புகள் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? சதீஷ் ரெட்டி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் ஏயில் இருக்கக்கூடிய சதீஷ் ரெட்டி. நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். பிளாஸ்டிக் இல்லா இந்தியா தொடர்பான தேசிய கீதம் பண்டிட் தீன் தயாள் உபாத்யாயா ஸ்மிருதி மஞ்ச் எனும் அரசு சாரா நிறுவனத்தால் எத்தனை இந்திய மொழிகளில் வெளியிடப்பட்டது? 7 இந்திய மொழிகள், சரிங்களா? அதில் வந்து நம்ம தமிழக மொழியும் சேர்ந்துருக்கு, அது குறிப்பு பார்த்துக்கணும். நம்ம தமிழ் மொழியும் சேர்த்து 7 இந்திய மொழிகள், சரிங்களா? அதுக்கடுத்த கொஸ்டின் போகலாம். நிதித்துறை செயலாளராக அண்மையில் நியமனம் செய்யப்பட்டவர் யார்? நிதித்துறை செயலாளராக அண்மையில் நியமனம் செய்யப்பட்டவர் யார்? சுபாஷ் சந்திரா கர்க் அப்படிங்கிறவங்க. ஆப்ஷன் சியில் இருக்கக்கூடிய சுபாஷ் சந்திரா கர்க். அதுக்கடுத்து போகலாம். 2019 ஜனவரி 18 அன்று வெளியிடப்பட்ட தமிழ்நாடு தொழில் முனைவு மற்றும் புதுமையான கண்டுபிடிப்பு கொள்கை 2018 to 2023 வருடாந்திர பொருளாதார வளர்ச்சி இலக்கியாது. 2019 ஜனவரி 18 அன்று வெளியிடப்பட்ட தமிழ்நாடு தொழில்முனைவு மற்றும் புதுமையான கண்டுபிடிப்பு கொள்கை 2018 to 2023 வருடாந்திர பொருளாதார வளர்ச்சி இலக்கியாது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதற்கு வந்து பார்த்தோம்னா சியில் இருக்கக்கூடிய 11%. ஆப்ஷன் சியில் இருக்கக்கூடிய ஆப்ஷன் சி இருக்கக்கூடிய 11%. சரிங்களா? அதுக்கடுத்து கட்டுமான தொழிலாளர்களுக்கு மலிவு விலையில் உணவினை வழங்கிட அடல் ஆகார் யோஜனா என்ற திட்டத்தை அறிமுகம் செய்த இந்திய மாநிலம் எது? கட்டுமான தொழிலாளர்களுக்கு மலிவு விலையில் வந்துட்டு உணவினை வழங்குறதுக்காக அடல் ஆகார் யோஜனா அப்படிங்கக்கூடிய ஒரு திட்டத்தை வந்து அறிமுகம் செஞ்ச இந்திய மாநிலம் எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதற்கான விடை வந்து பார்த்தோம்னா மகாராஷ்டிரா. சரிங்களா? அதற்கான விடை மகாராஷ்டிரா. தமிழக முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா பழனிசாமி வந்து நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய கட்டட தொழிலாளர்களை அம்மா உணவகத்தில் வந்து இலவசமாக வந்து உணவுகள் வழங்குறதுக்கான ஒரு திட்டத்தை வந்து என்ன செஞ்சார், அன்னைக்கு அறிமுகம் பண்ணியிருந்தார் ரீசெண்டாக. அதனால் அதுக்கு எதுக்கும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு தமிழகம்னு சொல்லிட்டு போட்டுறக்கூடாது. சரிங்களா? நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு யோஜனா அப்படிங்கக்கூடிய ஒரு திட்டம் அதிகமாக செயல்படுத்துகிற மாதிரி எனக்கெல்லாம் தெரியல. நான் படித்த CURRENT AFFAIRS பொறுத்த வரைக்கும் மேற்கு வங்காளம், ஒடிசா, குஜராத் இந்த மாதிரி லைனில் தான் அதிகமாக யோஜனான்னு சொல்லிட்டு அந்த மாநிலங்களில் வந்து சிறப்பான ஒரு பேர் வச்சு அவங்க அதிகமாக பண்ணுறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு திட்டங்கள் தான் அதிகம். சரிங்களா? திட்டங்கள் யோஜனா ஒன்று அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது நம்மளை பொறுத்தளவுக்கு செஞ்சதே தான் மறுபடியும் மறுபடியும் ஒரு திட்டத்தை வந்து செயல்படுத்திகிட்டே இருப்பாங்க. ஏற்கனவே செஞ்ச திட்டத்தை புதுப்பிச்சு வித்தியாசமாக, அவ்வளோதான். புதுசாக ஒரு திட்டத்தை கிரியேட் பண்ணி செய்கிறது இன்னும் அதே அளவில் நடக்கலை. நடக்காத வரைக்கும் நல்லது. இல்லைன்னா CURRENT AFFAIRS extra நீங்கள் படிக்கிற மாதிரி வரும். சர்வதேச சந்தையின் ரூபாயின் மதிப்பு தொடர்பான பிரச்சனைகளை தீர்ப்பது, உள்நாட்டு பண மதிப்புடன் வெளிநாட்டு சந்தை மதிப்பின் நிலைத்தன்மையை உறுதி செய்வதற்காக கொள்கை முடிவுகளை தருதல் போன்றவற்றை கருத்தில் கொண்டு யாருடைய தலைமையில் குழு ஒன்றை RBI அமைத்துள்ளது? மறுபடியும் வாசிக்கிறேன். சர்வதேச சந்தையில் ரூபாய் மதிப்பு தொடர்பான பிரச்சனைகளை தீர்ப்பது, உள்நாட்டு பண மதிப்புடன் வெளிநாட்டு சந்தை மதிப்பின் நிலைத்தன்மையை உறுதி செய்வதற்காக கொள்கை முடிவுகளை தருதல் போன்றவற்றை கருத்தில் கொண்டு யாருடைய தலைமையில் குழு ஒன்றை RBI அமைத்தது? 15க்கு வந்து விடை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உஷா தோரோட் அப்படிங்கிறவங்க, ஆப்ஷன் சி. சரிங்களா? RBI வந்து என்ன செஞ்சாலுமே கொஞ்சம் உன்னிப்பாக கவனிங்க. ஏன்னா பேங்க் சம்மந்தமாக ஏதாவது ஒரு கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னா RBIயை வச்சு தான் கேட்பாங்க மேக்சிமம். சரிங்களா? ஒன்றா வேர்ல்டு பேங்க், இல்லைன்னா RBI. அதுக்கப்புறம் மூணாவது இடத்துல SBI. அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாடு வந்து பார்த்தோம்னா ஏதாவது ஒரு வித்தியாசமான பேங்குக்கு ஏதாவது ஒரு விருதுகள் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கணும். உலக வங்கியின் உதவியுடன் அரிசி தகவல் வங்கி என்ற புதிய வலைதளம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? வேர்ல்டு பேங்கோடைய ஒரு உதவியோட வந்து பார்த்தோம்னா அரிசி தகவல் வங்கி அப்படிங்கக்கூடிய ஒரு புதிய வலைதளம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதற்கான விடை ஆப்ஷன் டியில் இருக்கக்கூடிய அஸ்ஸாம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போகிறோம். 17, முக்கிய மந்திரி கரிகர் சகத்யாயா யாய யோஜனா என்ற திட்டத்தினை அறிமுகம் செய்த இந்திய மாநிலம் எது? ஒடிசா. நண்பா, இந்த திட்டம் வந்து எதை பற்றி சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க நண்பா.
இந்தியாவின் எத்தனையாவது நிலநடுக்கமானி மகாராஷ்டிரா மாநிலம் கால்கார் மாவட்டத்தில் ஏற்படுத்தப்படும் என தேசிய நிலநடுக்கவியல் மையம் மற்றும் இந்திய வானிலை ஆய்வுத்துறையால் தெரிவிக்கப்பட்டுள்ளது? அது எத்தனையாவது நிலநடுக்கமானி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நாலாவது, ஆப்ஷன் ஏழு இருக்கக்கூடிய நாலாவது. நெக்ஸ்ட்டு, இந்தியாவிலேயே முதல் முறையாக மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு உதவும் வகையில் எந்த சேவையை தமிழக முதல்வர் அண்மையில் தொடங்கி வைத்தார்? இந்தியாவிலேயே முதல் முறையாக மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு உதவும் வகையில் எந்த சேவையை தமிழக முதல்வர் அண்மையில் தொடங்கி வைத்தார்? அம்மா சமுதாய வானொலி சேவை. சரிங்களா? ஆப்ஷன் சியில் இருக்கக்கூடிய அம்மா சமுதாய வானொலி சேவை. கட்டிடக்கலை வல்லுநர் யாருக்கு 2019ஆம் ஆண்டிற்கான பிரிட்ஸ்கர் பரிசு வழங்கப்பட்டது? இதற்கான விடை ஆப்ஷன் பியில் இருக்கக்கூடிய அராட்டா அசோ ஜாக்கி அப்படிங்கிறவருக்கு. சரிங்களா? அதுக்கடுத்த கொஸ்டின் போகலாம். பெங்களூரில் நீர் பாதுகாப்புக்காக எந்த திட்டம் கர்நாடக முதல்வரால் தொடங்கி வைக்கப்பட்டது? பெங்களூரில் வந்துட்டு ரீசெண்டாக நீர் பாதுகாப்புக்காக என்ன திட்டத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதற்கான விடை ஜல் அம்ருதா அப்படிங்கிறது. சரிங்களா? ஜல் அம்ருதா. தமிழ்நாடு மாநில அரசின் சிறந்த வங்கிகளுக்கான விருதை பெற்ற வங்கி எது? தமிழ்நாடு மாநில அரசின் சிறந்த வங்கிகளுக்கான விருதை பெற்ற வங்கி எது? இந்தியன் வங்கி. ஆப்ஷன் ஏயில் இருக்கக்கூடிய இந்தியன் வங்கி. பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டதை போன்று அமைப்பு சாரா தொழிலாளர் நலனுக்காக மாதம் ரூபாய் 3000 ஓய்வூதியம் வழங்கும் பிரதம மந்திரி ஸ்ராம் யோகி மந்தன் என்ற திட்டத்தை பிரதமர் மோடி எங்கு தொடங்கி வைக்க உள்ளார்? பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டதை போன்று அமைப்பு சாரா தொழிலாளர் நலனுக்காக மாதம் ரூபாய் 3000 ஓய்வூதியம் வழங்கும் பிரதம மந்திரி ஸ்ராம் யோகி மந்தன் என்ற திட்டத்தை பிரதமர் மோடி எங்கு தொடங்கி வைக்க உள்ளார்? இதற்கான விடை அகமதாபாத்து. தொடங்கிட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சதுன்னா, அதாவது வந்து எப்படின்னா, நீங்கள் படிக்கும்போது வந்து நீங்கள் மாற்றி படிச்சுக்கோங்க எங்கே தொடங்கினார்னு சொல்லிட்டு. இல்லை இன்னும் தொடங்கலை, ஏன்னா இப்போ வந்து எலெக்ஷன் கால்ஃபர் பண்ணிட்டாங்க, அதனால் எந்த திட்டத்தையுமே செயல்படுத்த முடியாது. மறுபடியும் பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தான் செயல்படுத்த முடியும். அதனால் இந்த திட்டம் வந்து கன்ஃபார்மாக தொடங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் தொடங்கினதாகவே வச்சு படிச்சுக்கோங்க. இல்லை தொடங்குறதுக்கு முன்னாடி இடையில வந்து எலெக்ஷன் கால்ஃபர் ஆயிடுச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அடுத்த பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தான் அந்த திட்டம் வந்து என்ன செய்வாங்க, செயல்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? இந்தியாவின் முதல் எண்ணெய் அருங்காட்சியகம் எங்கு அமைய உள்ளதாக பெட்ரோலிய துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார்? இந்தியாவிலே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முதல் எண்ணெய் அருங்காட்சியகம், எண்ணெய்க்காகவே ஒரு அருங்காட்சியகம். சரிங்களா? அப்போ வந்து பாருங்கள், அது எந்த இடம்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா குவகாத்தி அப்படிங்கக்கூடிய ஒரு இடம். சரிங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்தியாவில் எண்ணெய் அருங்காட்சியகம் வந்து பார்த்தோம்னா குவகாத்தி.
அதுக்கடுத்து அங்கே வந்து அமைய உள்ளது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். 2019 மத்திய இடைக்கால பட்ஜெட்டில் வெளியிடப்பட்ட இந்தியாவிற்கான தொலைநோக்கு பார்வை திட்டத்தின் கால எல்லை எது? 2019 மத்திய இடைக்கால பட்ஜெட்டில் வெளியிடப்பட்ட இந்தியாவிற்கான தொலைநோக்கு பார்வை திட்டத்தினுடைய கால எல்லை எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த கால எல்லை வருஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 2030ஆமா. சரிங்களா? 2030. சரி, இப்போ ஒரு 25 கொஸ்டின் பார்த்தோம். இந்த 25 கொஸ்டினுமே உங்களுக்கு எந்த அளவுக்கு நான் வந்து கலெக்ட் பண்ணி எடுத்து போட முடியும் அந்த அளவுக்கு போட்டிருக்கிறேன். ஒரு விஷயத்தை நம்ம படிக்கிறோம் அப்படின்னு அதனுடைய தொடர்பான விஷயங்களை நீங்கள் சேகரித்து படிங்க. சரிங்களா? ஒரு விஷயத்தை நம்ம அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2019 மத்திய இடைக்கால பட்ஜெட்டில் வெளியிடப்பட்ட இந்தியாவிற்கான தொலைநோக்கு பார்வை திட்டத்தின் கால எல்லை எதுன்னு கேட்குறேன். ஸோ தமிழ்நாட்டுக்கு வந்து தொலைநோக்கு திட்டம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அப்போ அதனோட கால எல்லை என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் திங்க் பண்ணி அதை என்ன செய்யணும், தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு கொஸ்டின் தொட்டோம் அப்படின்னா அந்த கொஸ்டினோட தொடர்புடைய விஷயங்களை நீங்கள் சேகரித்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து இந்த இடத்துல சொல்லிக்கிறேன், பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டது போன்ற ஒரு கொஸ்டின் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அப்போ தமிழக பட்ஜெட்டில் ஏதாவது ஒரு விஷயம் வந்து இது சம்மந்தம் சொல்லியிருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்கள் படிக்கணும். கொஸ்டின் வந்து எக்ஸாமில் இதுதான் கேட்போம் இதுதான் கேட்க மாட்டோம் அப்படின்னாலாம் இப்போ வந்து இல்லவே இல்லை. எதை வேணால் கேட்கலாம், எதை வேணால் கேட்கலாம், எல்லாத்தையும் படிங்க. சரிங்களா? மிஸ் பண்ணக்கூடாது, எல்லாத்தையும் படிக்கணும். இது போன்ற நடப்பு நூலை தெரிந்து கொள்ள வெற்றிக்கனி யூடியூப் சேனலை பார்க்கவும். மேலும் கூடுதல் நடப்பு நூல்கள் PDF வடிவில் தங்களுக்கு வேண்டுமெனில் வெற்றிக்கனி வாட்ஸ்அப் ஜாயினிங் நம்பர் இணையவும். நன்றி, வணக்கம்.